நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்ல சங்கை மிகந்தோனே சஞ்சலம் தீர்த்தியா அல்ல உன்னை அன்று யார்தான் எனக்கு உதவிடுவார் அல்லா உன்னை அன்று யார்தான் எனக்கு விடுவார்ல்லா அன்பும் பண்பும் ஆற்றல் நிறைந்தோனே அருள்வாயா அல்லா அன்பும் பண்பும் ஆற்றல் நிறைந்தோனே அருள்வாயா எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லா சங்கை மிகந்தோனே சஞ்சலம் தீர்த்திடியா அல்லா

அல்லா எங்கும் நிறைந்தோனே இருஹரம் ஏந்துகிறேன் அல்லா சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீத்திடியா அல்லா இரவை பகலில் புகுத்துகிறாய் நல்ல பகலை இரவில் புகுத்துகிறாய் உருவாயாவும் ாய் மிக உன்னதாட்சி புரிகின்றாய் என் மேல் கோபமா என் மேல் கோபமா என்னிதாய் நலமாய் வளமாய் வாழ அருள்வாயா அல்லா என்றும் அருள்வாயா அல்லா எங்கும் நிறைந்தோனே இரு அரம் ஏந்துகிறேன் அல்ல சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்தியா அல்லா பறிவுடன் என்றும் பார்ப்பவனே நிதம்பாகுதவி செய்பவனே கருணை மழையை பொழிபவனே மகதண்ணியமாய்ந்த தூயவனே என்மேல் கோபமா என்மேல் கோபமா என்ற ாய் நலமாய் வளமாய் வாழ அருள்வாயா அல்லா என்றும் அருள்வாயா எங்கும் நிறைந்தோனே இரு இருஹரம் ஏந்துகிறேன் அல்லா சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீத்திடியா அல்லா அலை குரலை கேட்பவனே மிக அழகாய் செல்வம் கொடுப்பவனே எழிலாய் நாட்டம் மேற்பவனே என்றும் நிலையாய் நிலை என் என்மேல் கோபமா என் மேல் கோபமா எந்த நிலையம் தங்குமா இனிதாய் நலமாய் வளமாய் வாழ அருள்வாயா அல்லா என்றும் அருள்வாயா அல்லா எங்கும் நிறைந்தோனே இருஹரம் மேந்துகிறேன் அல்லா சங்கை மேந்தோனே சஞ்சலம் தீத்திடு அல்லா உன்னை அன்று யார்தான் எனக்கு உதவிடுவார் அல்ல உன்னை அன்று யார்தான் எனக்கு உதவிடுவார் அல்ல அன்பும் பண்பும் ஆற்றல் நிறைந்தோனே அருள்வாயா அல்லா அன்பும் பண்பும் ஆற்றல் நிறைந்தோனே அருள்வாயா எங்கும் நிறைந்தோனே இருஹரம் ஏந்துகிறேன் அல்லா சங்கை மேந்தோனே சஞ்சலம் தீர்த்திடியா அல்லா